நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம கவனிக்காம செய்யற சில பழக்கங்கள் நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை மோசமா பாதிக்குது. இந்த வீடியோல நம்மளோட குடல் செயல்பாட்டை பாதிக்கும் இந்த பழக்கங்கள் என்னென்ன, அதை எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். நவீன கால வாழ்க்கை முறையும் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கமும் உடல் எடை அதிகரிப்பு, செரிமான கோளாறு, இதய நோய், நீரிழிவு மாதிரி பல பிரச்சனைகளுக்கு காரணமாகுது. வயிற்று உப்பசம், எடை அதிகரிப்பு அப்படிங்கிறதுக்கு எண்ணெய் பசையோட இருக்கிற உணவு மட்டுமே காரணம் இல்ல. நாம கவனத்துல கொள்ளாத சில அன்றாட பழக்கங்களும் இதற்கு பின்னால இருக்குது. இந்த சிறிய பழக்கங்களே மெதுவா நம்மளோட செரிமானத்தை குலைச்சு உடல் இயக்கத்தை மந்தப்படுத்தி நல்ல பாக்டீரியாக்களோட சமநிலைய பாதிக்குது. நம்ம சாப்பிடுற விதம், உட்காரும் முறை, உணவு நேரம் இதுல எல்லாத்துலயும் கொஞ்சம் மாற்றங்கள் கூட செரிமானத்தை மென்மையாக்கி வீக்கத்தை குறைக்கும். குடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் பழக்கங்கள். மிக விரைவாக சாப்பிடுவது. சாப்பாட்டை அவசர அவசரமா சாப்பிடும்போது அது உமிழ்நீர், செரிமான நொதிகள் கூட சரியா கலக்காது. இது வயிற்று அமிலத்தோட தரத்தை பலவீனப்படுத்தி உணவு மோசமா ஜீரணிக்கப்படுவதற்கு வழிவகுக்குது. இதோட விளைவா உணவுக்கு அப்புறம் வாயு, கனத்தன்மை, அசௌகரியம் ஏற்படலாம். தொடர்ந்து சிற்றுண்டி சாப்பிடுவது குடல்ல இயற்கையான சுத்தம் செய்யும் செயல்முறைகளை தடுக்குது. இந்த செயல்முறைக்கு மைக்ரேட்டிங் மோட்டார் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு பேரு. இந்த இயற்கையான சுழற்சி இல்லைன்னா செரிமானமாகாத உணவும் பாக்டீரியாக்கள் குடல்ல குவிந்து வீக்கம் ஏற்படும். சர்க்கரை இல்லாதது எப்பயுமே குடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. சர்பிடால், மன்னிட்டேல், சைலிட்டால் மாதிரியான இனிப்பு பொருட்கள் உடல்ல நல்லா உறிஞ்சப்படுறது இல்ல. இது எல்லாமே பெருங்குடல்ல போய் நொதிந்து தண்ணீரை உறிஞ்சி அதிகப்படியான வாயுக்களை உருவாக்குது. இது பொதுவான வீக்கத்தை தூண்டும் காரணியாகும். குனிந்து வளைந்து சாப்பிடுறது வயிற்றின் மீது அழுத்தத்தை ஏற்படுத்தி செரிமானத்தை மெதுவாக்குது. அது மட்டும் இல்லாம இது அமில ரிஃப்ளெக்ஸ் பிரச்சனையை தூண்டும். நிமிந்து உட்கார்ந்து சாப்பிடுறது சிறந்த செரிமானத்துக்கும் உணவோட மென்மையான இயக்கத்திற்கும் உதவும். செரிமான செயல்முறை வாயிலேயே தொடங்குது. உமிழ்நீர் இருக்கிற அமிலோஸ் மாதிரியான நொதிகள் கார்போஹைட்ரேட்களை உண்டாக்கும் பணியை செய்யுது. நாம சரியா மெல்லாம முழுங்குனா செரிமானப்படாத உணவு குடல்ல போயடையும். அங்க அது பாக்டீரியாக்களால நொதிக்கப்படும் போது அதிக வாயு பிரச்சனை ஏற்படுது. நம்மளோட குடலுக்கு அதோட சொந்த சர்க்காடியன் தாளம் இல்லைன்னா கடிகாரம் இருக்குது. ஒழுங்கற்ற நேரங்கள்ல சாப்பிடுறது இந்த இயற்கையான சுழற்சிய குழப்பி விடுது. இது செரிமான நொதிகள் மற்றும் குடல் இயக்கத்தோட ஒழுங்கான வெளியீட்டை பாதித்து செரிமானத்தை மந்தமாக்கும். சில சமயங்கள்ல வயிற்றுல போதுமான அளவு அமிலம் இல்லாம இருக்கிறதும் பிரச்சனையா இருக்கும். தைராய்டு சமநிலையின்மை இல்லைனா அமிலத்தன்மை குறைப்பு மருந்துகளை, அதாவது பிபிஐஸ நீண்ட காலம் உபயோகிப்பது இதுக்கு காரணங்களாகும். குறைஞ்ச அமிலத்தன்மை புரதத்தின் செரிமானத்தை மெதுவாக்கி ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமும் நாம சரியாக உணராமல் இருக்க காரணமாகுது. இந்த வீடியோவில் சொன்னது மாதிரியே வயிற்று உப்பசம் அப்படிங்கிறது எப்பயுமே தவறான உணவை சாப்பிட்றதுனால மட்டும் இருக்காது. நாம அன்றாடம் மேற்கொள்ளும் நம்மளோட குடலுக்கு அமைதியான அழுத்தம் கொடுக்கும் சில பழக்கங்களாலையும் ஏற்படுவதாகும். அதனால இந்த ஆரோக்கியமற்ற பழக்கங்களை கைவிட்டுட்டு சில ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை பின்பற்றுவதன் மூலமா நம்ம குடலோட ஆரோக்கியத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்படியே எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.